மதிப்பிற்குரிய கன்னிராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற ராகுகேது பயிற்சிகளால் என்ன மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்கவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இதுவரைக்கும் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ ஏழாம் இடத்துல பயிற்சியாகி அமர்ந்திருக்கின்றார். இப்போ ஏழில் இருக்கிற போது கண்டக சனியாக செயல்படுவார். இப்போ ஏழாம் இடத்துல சனி வந்தால் என்ன பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாக வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வந்து ராகு கேது பயிற்சிகள்னால் கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து ராகு கேதுக்கள் சர்ப்ப கிரகங்கள் அப்படிங்கிறது பாம்பு கிரகங்கள். இந்த கிரகங்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பாவகத்திலும் வீடு சொந்த வீடு கிடையாது. பன்னிரெண்டு ராசிகளில் இந்த ராகு கேதுக்கள் எந்த பாவகத்தில் போய் நிற்கின்றார்களோ அந்த பாவகத்திற்கு ராகு கேதுக்கள் நட்பா பகையா சமமா அப்படிங்கிற சூழ்நிலையில் அது வந்து கரெக்டாக செயல்படும். அப்போ எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீட்டிற்கு உள்ள பலனை அந்த ராகு கேதுக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போது கன்னி ராசிக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி அவர் ஆறாம் இடத்துக்கு வருவார். இதுவரைக்கும் லக்னம் ராசியிலிருந்த கேது பகவான் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு மே பதினெட்டாம் தேதி போய் பெயர்ச்சியாகி அமர்வார். இந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம நிறைய தெரிஞ்சிருப்போம். அதனால் வந்து ராகு பகவான் இதுவரைக்கும் ஏழாம் இடத்தில் இருந்தவர் ஆறாம் இடத்துக்கு வருகின்றார். கேது பகவான் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகின்றார். இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் எதிரி கடன் ஸ்தானம், கடினமான உழைப்பு ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானம். இந்த ஸ்தானத்திற்கு ராகு பகவான் வருகின்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் பர்ஃபெக்டாக சூப்பராக அருமையாக இருக்கக்கூடிய இடமே ராகு பகவானுக்கு ஆறாம் இடம்தான். அசுபஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. அந்த விதத்தில் உங்களுக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுக்கு இந்த அஷ்டலட்சுமி யோகம் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆரம்பமாகின்றது. ஒன்றரை வருஷ காலத்திற்கு இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துல தான் இருப்பார். என்னையா நடக்கும்?
இதை விட இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் சுய ஜாதகங்களில் ராகு பகவான் கர்ணநாதனாக வந்து நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதியாக வந்து அவர் ஆறாம் இடத்துல வந்து கோச்சாரத்தில் இருந்தார் என்றால் கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருஷ காலத்துக்குள்ள எந்தெந்த விஷயங்களெல்லாம் இருந்து நீங்கள் சிக்கலிருந்து மீண்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையும் ராகு மேடேற்றி விட்டுருவார். ஃபஸ்ட்டு இவர் செய்யக்கூடிய வேலை எதிரிகளை துஷ்பிரயோகம் செய்வார். இது வரைக்கும் நம்ம கூட இருந்து குழி பறிச்சவன், நம்மக்கிட்ட வாங்கி தின்னவன், நமக்கே துரோக பாதகங்கள் நினச்சவன், நம்ம சொத்தவே அழிச்சவன், நம்மளை வாழ விடாமல் சூதுவாத வினயத்தோடு வஞ்சகத்தோடு செயல்பட்டவங்க, இப்படி எண்ணற்ற விஷயங்கள் உங்களுக்கு துரோக பாதகங்கள் செய்தவர்கள் அத்தனை பேரும் இந்த காலகட்டத்தில் ஒன்றரை வருஷத்துக்கு உங்களை கண்டா பயந்து நடுங்கக்கூடிய அமைப்பில், பாம்பை கண்டா பயம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஆறாம் இடத்துல தான். ஆப்போசிட்டில் பயப்படுவாங்க. இப்போ உங்ககிட்ட யாரும் அந்த அளவுக்கு யாரும் நெருங்கி வர முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கெடுதலை நினச்சான்னா அடுத்த நிமிஷமே என்ன ஆகும், பாம்பு போட்டுரும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் ஆப்போசிட்டில் வர்றவனை கண்டிப்பாக எந்த இடத்துல கட் பண்ணமோ அந்த இடத்துல கட் பண்ணிடுவாருன்னு அர்த்தம். அப்போது ஆறில் ராகு இருப்பது எதிரிகளை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய வலிமை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு முதல் பாயிண்ட் இது நிச்சயமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இந்த ராகு பகவான் ஆறில் இருக்கும்போது அதை அற்புதமாக செய்து முடிப்பார். இரண்டாவதாக, கடன் பிரச்சனை சிக்கி தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்து ஏகப்பட்ட கடனுங்க, செஞ்ச தொழிலில் நஷ்டம், செஞ்ச வேலையில் நஷ்டம், எதை எடுத்தாலும் நஷ்டம், தொட்டது துலங்கலை, போன காரியம் உருப்படலை, எந்த வேலையில் இருந்தாலும் எனக்கு நெருக்கடி, என்னால் சமாளிக்க முடியல, வெளியிலையும் சமாளிக்க முடியல, வீட்லேயும் சமாளிக்க முடியலை, பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்குது, நிதிநிலை அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் எனக்கு உயரும்னே தெரியல, ஆனால் உயராட்டியும் கூட பரவாயில்லையா, வர்ற வருமானம் தன்னை ஒத்து போனால் கூட பிரச்சனை இல்லை, இப்படியாக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கின்ற காலகட்டத்தில் கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு சுழிவு நெளிவாக செயல்பட்டு பணம் பொருள் சம்பாதித்து கடனை அடைப்பதற்கு வழிமுறை கொடுத்துருவார். இது எப்படி நடக்கும்னே தெரியாது. ஐயா, ஒரே ஒரு விஷயம், அதாவது சுழிவு நெளிவாக போகக்கூடிய கிரகம்தான் இந்த ராகு பகவான். என்னது சர்ப்பம் எப்படி போகும், எந்த இடத்துக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. அப்படி சுழிவு நெளிவாக போய் எந்த இலக்கை அடையணுமோ அடைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் ஆறாம் இடத்தில் ராகு இருக்கின்ற பொழுது கடனை அடைப்பதற்கான வழிமுறையை கொடுத்துருவார். அப்போ கடன் அடைச்சிருமா? கட்டாயம் கடனை அடைப்போம், அதற்கான வழி கண்டிப்பாக பிறக்கும்.
அதுக்கப்புறம் மூன்றாவதாக அவர் செய்யக்கூடிய வேலை, இந்த காலகட்டத்தில் நோய் நொடி உபாதைகளில் சிக்கி நான் தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், மருத்துவ செலவுகள் என்னால் தாங்கவே முடியல, எவ்வளவோ மாத்திரை ம மருந்தையெல்லாம் நான் உட்கொண்டுட்டேன், ஆனால் எனக்கான உடல்நிலையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, செலவுக்கு மேலே செலவு, மன நிம்மதி கெடுது, படுத்து தாயாக கிடக்கிறேன், எந்திரிக்க கூட முடியலை என்று சில பேர் நோய் நொடி உபாதைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுத்துருவார். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு, உடல்நிலை பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலையில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைச்சிரும். புரியுதுங்களா? அப்போ மருத்துவ செலவுகள் குறையும். மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். நான்காவதாக அவர் செய்யக்கூடிய வேலை, கடினமாக உழைக்கிறேன் ஐயா, ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியமே இல்லை ஐயா, நான் என்ன பண்ணட்டும், நாலாள் வேலையை ஒரு ஆள் செய்கிறேன் ஐயா, அப்படித்தாயா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில் எதிர்நீச்சல் அடித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன் ஐயா, எனக்கான முன்னேற்றம் இல்லை, வருமானம் சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை இந்த பகவான் வாங்கி கொடுப்பார். புரியுதுங்களா? கண்டிப்பாக இதை செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் ராகு பகவான் ஆறிலிருந்து செயல்படுவார். நான்காவதாக செய்யக்கூடிய விஷயம். ஐந்தாவதாக அவர் என்ன செய்வார்? எந்த சூழ்நிலையும் எதில் நீங்கள் முயற்சி பண்ணி போனாலும் கண்டிப்பாக ஒரு வெற்றி நிலைக்கை அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு தோல்விகள் அப்படிங்கிறது எழுதப்பட்ட வரலாறாக இருக்காது. வெற்றி மட்டும்தான். அந்த ஒன்றரை வருஷத்துக்கு ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த சூழ்நிலையும் ஜெயிச்சிருவோம். எந்த காரியத்தை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ, எந்த லட்சியத்தை அடைவதற்காக போராடிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் நீங்கள் செயல்பட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அப்போ வாழ்க்கையினுடைய உயர்ந்த கட்டத்துக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் ஆறிலிருந்து செய்து கொடுப்பார். புரியுதுங்களா? தன செல்வங்கள் விஷயங்களில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடைச்சது போக, கடனை அடைச்சது போக சேமிப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா கும்பராசிக்கு தான் அவர் வர்றார். இந்த கும்பம் மர்மம் நிறைந்த பகுதி, மர்மங்கள் நிறைந்த பகுதி. அந்த மர்மங்கள் நிறைந்த பகுதிக்கு ஒரு மர்ம கிரகமே உள்ளே வருதுன்னா என்ன நடக்கும்? எல்லாமே செஞ்சுட்டு எப்படி பதுக்கணுமோ பணத்தை அப்படி பதுக்கும். புரியுதுங்களா? சம்பாதிக்கும், நிறைய வருமானம் வரும். கணக்கு காட்டாத அளவுக்கு பணத்தை எப்படி ஒழிக்கணுமோ அப்படி ஒழிச்சு வைக்கும். இதுதான் கும்பத்திற்குடைய ஒரு விஷயம். அப்போது கும்ப ரகசியம் இங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ பணம் பொருள் கண்டிப்பாக சேமிப்பு பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்கள தாராளமாக ஆறாம் இடத்திற்கு ராகு வருகின்ற பொழுது தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தினுடைய அதிபதியை கரெக்டாக பாருங்க. இந்த பத்தாம் இடத்தினுடைய அதிபதி உங்கள் லக்னாதிபதி தான், புதன் தான். அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கிறாரான்னு பாருங்க. பன்னிரெண்டில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. புதன் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. இருந்தாலும் ஆறாம் இடம் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதும் எட்டாம் இடம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் தொழில் விஷயங்களில் நஷ்டங்களை கையை பிடிச்சிரும், கஷ்டத்தை கொடுத்துரும், விரயத்தை கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆக இந்த புதன் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்குங்க. இதே இது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஆறில் புதன் இருக்கிறாரு, கூடவே ராகு வந்துட்டாருன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தாராளமாக செய்யலாம். ராகு காப்பாற்றுவார், ஒன்றரை வருஷத்துக்கு காப்பாற்றுவார், மீண்டும் வெளியில் கொண்டு வந்துடுவார். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்கும். பொது இடங்களில் உங்களுடைய செல் செல்வாக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரும், சொல்வாக்கும் உயரும். உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அப்படிங்கிற தோரணை கண்டிப்பாக வரும். தோரணை மட்டும் கிடையாது, நிஜமாகவே செல்வந்தர் தான். அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் செய்து கொடுப்பார். வெளியூர் வெளிநாடு பயணங்களை தாராளமாக கொடுப்பார். இந்த பணம் பொருள் சம்பாதிக்கிறதுக்கு ராகு பகவான் சாயா கிரகம் இல்லையா, நிழல் கிரகங்கள் இல்லையா, மாய கிரகங்கள். எங்கே வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் கொண்டு போய் உட்கார வச்சு எப்படி சுழிவு நெளிவாக தந்திரத்தோடு பேசி சமாளித்து யாரையெல்லாம் கவுத்தி பணம் சம்பாதிக்கணுமோ அந்த அளவுக்குலாம் கொண்டு வந்து விட்டுருவார். அப்போது கன்னிராசி நண்பர்களுக்கு ஏழில் சனி இருக்கிறதெல்லாம் இப்போ நமக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆறில் ராகு இருக்கிறதான் கண்ணுக்கு தெரியும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இந்த மே பதினாலாம் தேதி குரு பகவானும் பத்தில் இருப்பார். மிகப்பெரிய பதவி யோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் கன்னிராசி நபர்கள் முதன்மையாக இருப்பார்கள். குரு பத்தில் வந்தால் பதவி யோகம் உண்டு. அதே சமயத்தில் அந்த பதவியை கட்டி காப்பாற்றுறதுக்கும் கடுமையாக போராடிட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா சாமி? குரு பகவான் பத்தில் அப்படி நீதியாக நேர்மையாக தர்மம் கரெக்டாக நிலைநாட்டணும் அப்படிங்கிற அமைப்பில் ஒவ்வொரு வேலையிலும் கரெக்டாக செயல்படுவீங்க. இந்த நீதி நேர்மை அப்படிங்கிற உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற போது வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு மேலதிகாரிகள்கிட்ட நல்ல பாராட்டு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு அது பிடிக்காது. எதையா ஒன்று போட்டு கொடுத்து நெருக்கடியை கொடுத்து ப்ரெஷர் அதிகமாக்குவாங்க, கெட்ட பேராக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அப்போ நெருக்கடிகள் கூட கூட என்னாகும், இந்த வேலையே வேணான்ற சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏதாவது ஒரு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாமா, இல்லை வேறு வேலைக்கு போயிடலாமா, இந்த கம்பெனியை விட்டு மாறிடலாமா, அப்படியெல்லாம் உங்கள் மனசில் தோணும். பத்தில் குரு இருந்தால் அதை செய்வார். ஆனால் மிகப்பெரிய பதவி யோகத்தை கொடுத்துருவார். அதனால் வேலை விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கவனமாக இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் பதவியை தக்க வைத்து கொள்ளலாம். புரியுதுங்களா? மிகப்பெரிய உயர் பதவி அப்படிங்கிறது கன்னிராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அப்போ அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ராகுவை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ ராகு பகவான் இன்னும் புனிதப்படுவார்.
அப்போ செல்வமோ செல்வம், பணமோ பணம், அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்பில் தான் இந்த ஒன்றரை வருஷ காலம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு வருஷம் கண்டிப்பாக ராகு பகவான் குருவினுடைய பார்வையில் தான் இருப்பார். அந்த ஒரு வருஷத்துக்கு செமையாக இருக்கும். அப்போ குரு பயிற்சியாகி லாபஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது ஒரு ஆறு மாத காலம் மட்டும் குருவினுடைய பார்வையில் ராகு இருக்க மாட்டார். ஆனால் அந்த ஆறு மாதமும் கைவிட மாட்டார். அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு உங்கள் காட்டில் பணமழை அப்படின்னு சொல்லியே நம்ம எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்தில் அந்த இடத்தில் அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக அறிமுகமாவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலியமாக நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். ராகு அந்நிய பாஷை, அந்நிய மனிதர்களோட தொடர்பு, அந்நிய தேசத்தோட தொடர்பு, வேற்று மொழி பேசக்கூடியவங்களோட தொடர்பு, இப்படியாக பல விஷயங்களை உங்களை வந்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய சப்போர்ட்டில் கொண்டு வந்து விடுவார். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ராகு ஆறில் இருந்து பல விஷயங்களை செய்கிறதுனால தான், நல்ல விஷயங்களை செய்கிறதுனால தான் அஷ்டலட்சுமி யோகம் அப்படிங்கிற எட்டு லட்சுமிகளின் யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ எட்டு திக்கும் உங்களுக்கு எங்கு திரும்பி சென்றாலும் அங்கே உங்களுக்கு பணம் அப்படிங்கிற ஒன்று மட்டுமே உங்களை வரவேற்கும் அப்படிங்கிறத இங்கே தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை பயணம் இல்லையா? அப்போ ஏதோ பட்ட கஷ்டத்துக்கு பலன் அப்படிங்கிறது தாராளமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கண்டிப்பாக இதுவரைக்கும் ராசிக்கும் லக்னத்தில் தான் இருந்தார். மிகப்பெரிய குழப்பங்கள் தான் இருந்தாலும் அவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகின்ற பொழுது கண்டிப்பாக விரய செலவுகள் அதிகமாக கொடுப்பார். ஆனால் அந்த விரய செலவுகள்லாம் சுப செலவுகளாக மாறும். வீடு, திருமணம், கல்வி, பிள்ளைகளுக்கான செலவு, குடும்பத்துக்கான செலவு, குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, தேவையான பயணங்கள் மேற்கொள்கிறது, கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். ஆன்மீகத்துக்காக செலவழிக்கிறது, கோயில்களுக்காக செலவழிக்கிறது, கோயில் கட்டுமான பணிகளில் ஈடுபடுறது, தான தர்மங்கள் பண்ணுறது, புண்ணியங்கள் நிறைய செய்வீங்க. கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த மாதிரியான நல்ல பயணங்களை உங்களுக்கு கொடுப்பார், நல்ல செலவுகள் செய்ய வைப்பார். அது பூராமே சுப செலவு தான். இந்த செலவுகளுக்கெல்லாம் பணம் எங்கிட்ட இருந்து சாமி வரும்? அதான் ஆறில் இருக்கிறவராக அள்ளி தருவாரே, அப்போ நமக்கு கவலை இல்லையா? நிச்சயமாக. அதே மாதிரி கேது பன்னிரெண்டில் இருக்கின்ற பொழுது இவரும் அந்த வெளிநாடு பயணத்தை சிறப்பாக செய்து முடிப்பார். அப்போது பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கிறேன், கண்டிப்பாக அதுக்கு ஒரு வேலையும் இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை தூசி தட்டி எடுத்து மறுபடியும் புதுப்பிக்க போகிறோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். தெரிஞ்சவங்க மூலியமாக கூட நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு வரும். அதை வச்சு நம்ம விமான பயணம் மேற்கொள்ள போகிறோம். இவ்வளோ தான், எல்லாமே சிம்பிளாக நடக்க போகுது, பிரம்மாண்டமாக நடக்கும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க.
கேது பன்னிரெண்டில் இருந்தால் விரைய செலவு கொடுப்பான்னு சொல்லியிருக்கிறோமா? அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டுறாதீங்க. பணத்துக்காக அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டிங்கன்னால் நீங்கள் பத்து ரூபா வாங்கி கொடுத்துருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய்னாலும் சரி, ஒரு கோடி ரூபாயும் சரி, அது உங்கள் தலையில் விழுந்தது தான். அதை நீங்கள் தான் கட்ட வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது வந்துடும். புரியுங்களா? சுப செலவு அப்படிங்கிறது உங்களுக்கான சுய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு, அடுத்தவங்களுக்கு பூர்த்தி பண்ணுறதுக்கு அல்ல. கன்னிராசிக்காரவங்க அடுத்தவங்களுக்கு செஞ்சு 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 தான் இன்றைக்கி நம்ம தெருவில் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பர்ஃபெக்டாக பார்த்து செஞ்சுக்கோங்க, கவனமாக இருங்க. சூழ்ச்சி தந்திரத்தோடையே உங்களை வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் வசதியாக வரப்போகிறீங்க இல்லையா, அதனால் அதை மற்றவங்களுக்கு பொறுக்காது, கவுக்கிறதுக்கான வழியை பார்ப்பாங்க. அதனால் சிக்கிறாதீங்க. ஜ ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சிக்கிறாங்க. நானாச்சு அப்படிங்கிறது எதுக்குமே பொறுப்பேற்காதீங்க. அந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா கன்னிராசி நண்பர்கள் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.